எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் rava poori payasam யுகாதிக்கு ஸ்பெஷல் ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி கேரளாவில் அடப்பிரதமன் ரொம்ப ஃபேமஸோ, கர்நாடகாவில் மாத்வ பிராமின்ஸில் இந்த rava poori payasam அப்படிங்கிறது கல்யாணங்களில், வீட்டில் நடக்கிற பெரிய பெரிய ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்பெஷல் மெனு, ஸ்வீட் மெனுன்னு பார்த்தீங்கன்னா இந்த rava poori payasam கண்டிப்பாக இருக்கும். நிறைய டிப்ஸ் இருக்குது இது பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு. அதனால் வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ரொம்ப டேஸ்ட்டான rava poori payasam செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. rava poori payasam செய்யறதுக்கு எந்த விதமான நம்ம ரவை எடுத்துக்கணுங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கிறது வந்து நைஸ் ரவை, சிரோட்டி ரவை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாம்பே ரவை, இல்லைன்னா உப்புமா செய்யக்கூடிய எல்லா கம்பெனி ரவையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவை இருந்தால் அதை நீங்கள் மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. சிரோட்டி ரவை அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. டிமார்ட், ரிலையன்ஸ்லலாம் கிடைக்கும். கர்நாடகாவில் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கும். இதில் போலி செய்வாங்க. இந்த பெரிய ரவை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பல்ஸ் மோடில் ஒரு அஞ்சு செகண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த சிரோட்டி ரவையில் தான் இந்த rava poori payasam செய்ய போகிறேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ரவை எடுத்துட்டுருக்கேன். ஏதாவது ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ரொம்ப கொஞ்சமாக உப்பு எடுத்துகிட்டு பாருங்கள், நான் எந்த கப்பில் ரவை எடுத்தேனோ முதல்ல கால் கப்புக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். முதல்ல ஒரு கால் கப்பு போட்டுட்டு நல்லா பெசரி விடுறேன். ரொம்ப சன்ன ரவை அப்படிங்கிறப்ப அதிக அளவுக்கு தண்ணி எடுத்துக்காது. இப்போ அடுத்த கால் கப்பு தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் தேவைப்பட்டுது. அதை பிசைஞ்சு காமிக்கிற பாருங்கள். நல்லா அந்த மாதிரி சுற்றி வர அப்படி பேசனில் விட்டு நல்லா அப்படி சுழட்டி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா பந்து போல் வரும். முதல்ல இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறப்ப கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் எண்ணெயோ நெய்யோ இது மேலே அப்ளை பண்ண வேண்டாம். இந்த பாக்கி எவ்வளோ தண்ணி பாக்கி இருக்குன்றதையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் எந்த விதமான ரவை எடுத்தாலும் ஒரு கோதுமை மாவோ மைதா மாவோ பிசைகிற மாதிரி தண்ணி அதிகமாக விடக்கூடாது. இதை நம்ம அப்பளம் மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப நிதானமாக பார்த்து குறைச்சலாக சேர்த்துக்கோங்க. ஒரு மணி நேரம் இப்போ ஊறி இருக்குது. ஒரு மணி நேரம் ஊற விடணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள். முதல்ல அப்படியே குழ குழன்னு இருந்தது, இப்போ நல்லா ஒரு டைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது இன்னுமே கொஞ்சம் நல்லா கையால் பிசைஞ்சிட்டு நம்ம இந்த உருண்டையை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். சின்ன சின்னதாக ரெண்டு உருண்டைகளாக மாற்றிக்கலாம். டஸ்டிங் பண்ணுறதுக்கு நான் மைதா மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் தாராளமாக மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். நம்ம எப்போதுமே சப்பாத்திக்கு எப்படி அப்பளம் போடுவோமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து துவச்சி விட்டு ஓரளவுக்கு ரொம்ப மெல்லிசாவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ஒரு மீடியம் சைஸில் இந்த அப்பளம் புக்கணும். அந்த திக்னஸ் காமிக்கிறேன் பாருங்கள். மொத்தமாக போயிடுத்து அப்படின்னா அந்த அப்பளம் பார்த்திங்கன்னா பொரிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக நீங்கள் அப்பளத்தை தேய்ச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி ஒரு அச்சு வச்சுண்டு நான் சின்ன சின்னதாக நான் எடுத்து கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரே போல் நம்ம ஒரு சின்ன சின்ன பீஸாக ஏதாவது ஒரு பாட்டில் மூடி கூட எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு தட்டையெல்லாம் எப்படி தட்டுவோம் அந்த சைஸுக்கு இருக்கட்டும். இதை என்ன பண்ண போகிறோம், அப்படியே எடுத்து பொரிச்சிட்டோம்னா பூரி மாதிரி உப்பிடும். அதனால் ஃபோர்க்கால் என்ன பண்ணுங்கள், நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து பூரி மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த பானிபூரி மாதிரிலாம் உப்பக்கூடாது. இது தட்டையாக நல்லா ஆயிலெலாம் உள்ளே போயிட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அப்போ தான் இந்த rava payasam ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. அதனால் நீங்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பானிபூரி இந்த மாதிரி ரவையில் தான் போடுறாங்க. நல்லா உப்பெல்லாம் வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. நல்லா சரியான அளவு எண்ணெய் காய்ச்சல் இருக்கிறப்ப இந்த எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு ஒரு அஞ்சாறு பூரி இந்த ரவா பூரியை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ஆயிலில் போட்டு பொரிக்கிறப்பே பாருங்கள், எந்த ஒரு பூரியுமே உப்பலாகலை பார்த்தீங்களா. அதுக்கு முக்கியமாக அந்த ஹோல்ஸ் போட்டதுனால தான். அப்போ தான் அந்த பூரி உள்ளுக்குள்ளெல்லாம் ஆயில் போயிட்டு நல்லா உங்களுக்கு மொறுமொறுப்பு கிடைக்கும். இதை வந்து நல்லா உடச்சி நம்ம பாயசத்தில் சேர்க்க போகிறப்போ உள்ளுக்குள்ளே அந்த ரவா வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் இந்த பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த டிப்ஸையும் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். எண்ணெயில் பூரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுது பாருங்கள். நிதானமான தீயில, ஹை ஃப்ளேம் வச்சுக்காதீங்க. நிதானமாக நம்ம பொரித்து எடுத்தால் தான் அந்த நல்ல உள்ளுக்குள்ளே கிறிஸ்பாக இருக்கும். பிஸ்கட் கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நமக்கு ஒன்று ஒன்றா வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தில் பொரிச்சதெல்லாம் எடுத்துகிட்டே வாங்க. இதே மாதிரி அடுத்த ஈடும் போடுறேன். இதெல்லாம் நீங்கள் பொரித்து வச்சுட்டிங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஈடும் நான் போட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு அஞ்சாறாக போடலாம். சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பெருசாக நம்ம பூரி மாதிரி ஒரே அப்பளமாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நல்லாவே இதுவும் கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம எந்த அளவுக்கு நிதானமான தீயில நல்லா அந்த ரவா பூரியை வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுக்கிறோமோ, இப்படி கையில் அப்பள குழவியில் உடைச்சாலே மொறு மொறு மொறுன்னு உடையும். நிறைய பேர் மிக்சியில் போட்டு பொடி பண்ணுறாங்க, அது மாதிரி அவசியமே இல்லை. இப்போ ஒரு வாணலியில் நல்லா காய்ச்சின பால், அரை லிட்ரு காய்ச்சின பால் நல்லா சூடாக இருக்குது. அதை வாணலியில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை. ரவை எடுத்தேன் பார்த்தீங்களா, அதில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். இதை விட அதிகமாக இனிப்பு வேணும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப தித்திப்பாக இருக்காது. முக்கால் கப்பு சர்க்கரையை சேர்த்தப்புறம் பால் கொஞ்சம் நீத்து போன மாதிரி ஆகும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க. இந்த கரைஞ்சின்னு இருக்க நேரத்தில் நான் பாருங்கள், ஒரு கப்பு நான் ரவையை எடுத்து எவ்வளோ பூரி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பூரி கிடச்சிருக்கு. அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூரி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். மீதியை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். நினச்சப்பெல்லாம் நீங்கள் இந்த rava poori payasam பண்ணலாம். பால் இருந்தால் போதும், இந்த பூரி இருந்தால் போதும், கொஞ்சோண்டு நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி இருந்தால் நினச்சப்பெல்லாம் இந்த பூரி பாயசம் செய்யலாம். இப்போ ஒரு ஆறு ஏழு பூரி கவரில் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த அப்பள குழவியால் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம பிஸ்கட்டு மாதிரியே அப்படியே பொடியாகும். இதுவுமே ரொம்ப நைஸாக பொடியாகணுன்னா தாராளமாக நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அங்கங்கே அந்த அப்பளம் வந்து சின்ன சின்ன பீஸாக தெரியணும், அந்த மாதிரி நான் பொடிச்சிருக்கேன். இதை விட இன்னுமே நீங்கள் அப்பள குழவியில் இன்னும் நைஸாக பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அடப்பிரதமன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதனால் கண்டிப்பாக கோல்டன் ப்ரௌன் கலரில் அப்பளம் பொரிச்சாதான் உங்களுக்கு இந்த பாயசமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சாச்சு. பாலில் வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. கொஞ்சம் நீத்து போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பூரி ரவா பூரியை பொடிச்சதை சேர்க்க சேர்க்க அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறப்ப நல்லா திக்னஸ் கொடுத்துரும். இந்த பாயசம் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக இதை கொதிக்க வைக்கணும். கொதிக்க கொதிக்க தான் அந்த ரவை நல்லா உங்களுக்கு சாஃப்டாகிடும். சாப்பிட்றப்ப நீங்கள் அடப்பிரதமன்லாம் சாப்பிட்ருப்பீங்க, அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நான் ஒன்று சொல்ல மறந்து, இந்த ரவா பூரியை நீங்கள் நெய்யில் கூட வறுத்துக்கலாம். முழுக்க நெய்யில் வறுத்து கூட நீங்கள் போடலாம். கடைசியாக வாசனைக்கு நான் ஏலக்காய் பொடி தூவியிருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். திராட்சை வேண்டாம், முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எது வேணால் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பை நெய்யில் பொரித்து அதையும் சேர்த்தாச்சு. நான் முழுக்க இது சூடு ஆறுனப்புறம் காமிக்கிறேன். இப்போ சூடாக இருக்கிறப்ப லிக்விடாக தெரியும். இதுக்கு கொஞ்சம் நான் குங்குமப்பூ, கொஞ்சம் பிஸ்தாலாம் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமாக சாரப்பருப்பும் சேர்க்குறேன். ஆல்ரெடி ஒரு மசாலா பாலில் நான் இதெல்லாம் சேர்த்துருப்பேன். ரொம்ப ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரவா பூரி பாயசங்கிறதே ரொம்ப ஸ்பெஷல். அப்படிங்கிறப்ப இது என்னெல்லாம் இருக்கும் உங்களுக்கு வீட்டில் நட்ஸு சேர்த்துக்கோங்க. சூடு ஆறுனப்புறம் காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக இருக்கும்னு பாருங்கள். அந்த ரவா பூரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பாயசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டம்ளர்லேயோ இல்லை கப்பில் கொடுத்தா கூட பால் பாயசம், சேமியா javvarisi payasam, அடப்பிரதமன் பாயசம் மாதிரி சட்டுன்னு அப்படியே குடிச்சிட முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடிக்கிறப்ப அந்த அப்பளத்தெல்லாம் நல்லா மென்று சாப்பிட்ணும். நல்லா ஸ்வீட் இருக்கும். இலையில நீங்கள் பரிமாறுறப்ப பால் தனியாகவும் இந்த ரவா பூரி தனியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் கவனம் வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக அந்த rava poori payasam செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.